ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எங்கள் ஊரில் பாருங்கள், ஒரு வாரமாக வெளுத்து வாங்கிய வெயில் இன்றைக்கி வந்து வெயில் இல்லை, மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது வானிலை. பாருங்கள், இன்றைக்கி தான் சில்லு சில்லுன்னு இருக்குது. இவ்வளோ நாள் வெயில் கொளுத்தி எடுத்தது. பாருங்க, நம்ம வீட்டு தென்னை மரம் எவ்வளோ பெருசாக வளர்ந்துச்சு பாருங்கள். எங்கள் வீட்டு மொட்டை மாடியிலேருந்து பார்த்தா நல்லா சூப்பராக இருக்குது, பச்சை பச்சேர்னு இருக்குது சுற்றி. பாருங்கள் பாருங்கள், பக்கத்து வீட்டில் மல்லிகைப்பூ செடி எவ்வளோ மல்லிகைப்பூ அரும்பு வச்சிருக்கு பாருங்கள். சாயந்தரத்தில் பூக்கும் இல்லையா அந்தி மல்லி, அது இருக்குது. மல்லிகைப்பூ இருக்குது பாருங்கள். நைட்டு ஒரு ரெண்டரை மணிக்கு மழை வந்துச்சு, அதனால் நல்லா இருக்குது இன்றைக்கி, நல்லா இருக்குது வானிலை. உங்கள் ஊர்லலாம் வெயில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து துணி காய போடலான்னு வந்தேன். கிளைமேட் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போய் ஃபோனை எடுத்துகிட்டு வந்து ஒரு வீடியோ எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தோட்டம் இதுதான். வாழை மரம் ஃபுல்லாக மறைச்சிட்டு இருக்கு. Okay friends, bye.